வணக்கம், BWT channel, சட்டத்தால் யுத்தம் செய். நான் உங்க வழக்கறிஞர் நித்யா பேசுறேன். இப்போ நான் எதை பத்தி பேச வந்திருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வரதட்சணை கொடுமை. வரதட்சணை கொடுமை வந்து பார்த்தீங்கன்னா IPC 1860 section 498A, present in BNS 2023 section 86. இப்போ வரதட்சணை கொடுமை, டௌரி ஹரஸ்மெண்ட் இப்போ எதனால வருது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கிற இடத்துல கணவரால் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனைகள் ஏற்படும். அதாவது ஒரு பொண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிசிக்கலி, மென்டலி வந்து பாத்தீங்கன்னா ஒரு டார்ச்சர் இருக்கும். அது கணவரால் மட்டும் நடக்க போறது கிடையாது. அவர்களுடைய பேரண்ட்ஸ், அம்மா, அப்பா, அதான் மாமியார், மாமனார், அண்ணன், தங்கை, அக்கா, தங்கச்சி, இந்த மாதிரி அவர்களுடன் பிறந்தோர்களால் கூட நம்மளுக்கு இந்த மாதிரி டௌரி ஹரஸ்மெண்ட் வந்து நம்மளுக்கு நடக்கலாம். இப்ப இந்த குரூயல்டி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணுக்கு வந்து கொடுமை நடக்குது. அது வந்து பாத்தீங்கன்னா பணத்தால கூட நடக்குது, நகை கேட்டு தொல்லை பண்றாங்க. Then also பாத்தீங்கன்னா அவங்கள மென்டலி, அவங்கள பிசிக்கலி ரொம்ப டார்ச்சர் பண்றது, அவங்கள வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கி தன்னை தானே அவங்களே வந்து தற்கொலைக்கு போயிட்டு தூண்டுதல் செய்து அவங்கள தற்கொலை செய்ய வைக்கிறது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வரதட்சணை கொடுமையில வந்து நம்மளுக்கு அடங்கியிருக்கு. சரி, இதை வந்து எப்ப வந்து இந்த ப்ரொவிஷன் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, dowry death section 80 under section 86. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணை வந்து நம்ம சித்திரவதை பண்ணி கொடுமைப்படுத்தணும்னா அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கம்பல்சரி 7 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் ஆயுள் தண்டனையும் விதிக்கிறதுக்கு சட்டத்துல இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நம்ம அபராதம் கொடுக்க வேண்டியதும் இருக்கும். அதனால ஒரு பெண்ணை வந்து நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்தோம்னா மருமகளா நினைக்காம நம்ம வீட்டோட ஒரு பொண்ணா நம்ம நினைச்சு வாழ வைக்கணும். பணம் என்றது டசன்ட் not matter. ஒரு பொண்ணை வந்து நம்ம கஷ்டப்படுத்தி காயப்படுத்தினாலும் நம்ம வீட்லயும் ஒரு பொண்ணு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நம்ம நினைக்கணும். அந்த மாதிரி ஒவ்வொரு வீட்லயும் கல்யாணம் பண்ணி கூட்டு வர ஒவ்வொரு வீட்லயும் நம்ம நினைச்சோம்னா, தான் பொண்ணா நம்ம நினைச்சோம்னா அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து நம்ம ஒரு பொண்ணுக்கு வந்து மனசளவுலயோ உடல் அளவுலயோ இந்த மாதிரி ஒரு காயத்தை கொடுக்கணும், நகையோ பணமோ கேட்டு அவங்கள துன்புறுத்தணும்ன்ற ஒரு எண்ணம் வந்து நமக்குள்ள வராது. அதனால இதை வந்து நம்ம மனசு வச்சா மட்டும்தான் இதில் வந்து இந்த வரதட்சணை கொடுமை இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள்லாம் இல்லாம நம்ம கரெக்டா வச்சுக்க முடியும். அது வந்து ஒரு பெண் மட்டும் நினைச்சா பத்தாது. அந்த குடும்பத்துல இருக்கவங்க மாமனார், மாமியார், ஒரு சிஸ்டர் இன்லா, பிரதர் இன்லா எல்லாருமே நினைக்கணும். ஒருத்தவங்க மட்டும் அந்த மனசை வச்சா ஒரு பொண்ணு வந்து ஒரு வீட்டுல வாழ முடியாது. ஸோ இதை வந்து எல்லாருமே வந்து மனசு வச்சா மட்டும்தான் இந்த வரதட்சணை என்ற ஒரு கொடுமைன்ற ஒரு விஷயத்துல வந்து நம்ம தடுக்க முடியும். நன்றி.
டௌரி ப்ரொஹிபிஷன் வந்து பாத்தீங்கன்னா எப்ப தடை செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 1961ல வந்து தடை செய்யப்பட்டது. இப்போ ஒரு பெண்ணை வந்து நம்ம எப்படி சொல்றது, பிசிக்கலா மீன்ஸ் என்னதுன்னா அவங்கள உடம்பளவுல காயப்படுத்தி தீக்காயம், அதாவது அவங்கள சூடு வைக்கிறது, இந்த மாதிரி தீக்காயங்கள் வந்து கொடுத்து அவங்கள வந்து ரொம்ப அதை அடிக்கிறது, துன்புறுத்துறது, காயங்களை விளைவிக்கிறது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிசிக்கலி ஒரு பொண்ணை டார்ச்சர் பண்றது. மென்டலி வந்து அவங்கள டார்ச்சர் பண்றதுன்னா அவங்கள மனசளவுல காயப்படுத்தி அவங்கள பலவீனமாக்கி அவங்கள தன்னை தானே வந்து ஒரு விஷயத்த தற்கொலைக்கு முயற்சிக்க செய்யறது தான் வந்து மென்டலி டிஸ்டர்ப் பண்றது. இந்த மாதிரி எல்லாம் வந்து பண்ணோம்னா, ஒரு பெண்ணை வந்து பண்ணோம்னா இது எல்லாமே வந்து வரதட்சணை கொடுமையில தான் அடங்கும். Then also பாத்தீங்கன்னா குரூயல்ட்டில வந்து இது எல்லாமே அடங்குது. Thank you.